ஹாய் சொல்கிறாங்க. அப்பா பொண்ணு ஹாய் சொல்கிறாங்க. வணக்கம். நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் முறையாக வர்றீங்க, மிக்க மகிழ்ச்சி. காலை வணக்கம் தம்பி தியாகராஜன். அப்பா பொண்ணு அந்த ஐடியா கூப்பிடுங்க, பேசுங்க. எனது அருமை சகோதரி லதா சிஸ்டர் அவர்களே. இப்போ வந்து நம்ம சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். சட்னி ரெடி பண்ணுறதுக்காக கருவேப்பிலை வச்சுருக்கோம் பாருங்கள். தக்காளி, மிளகா வந்து நல்லா பழுத்துருச்சு. இந்த மிளகா, மல்லி இலை வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை உருகி வச்சுருக்கேன். நல்லா அலசிடணும். புதினா ரெண்டு இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் நம்ம அலசிடுவோம். அலசிட்டு எப்படி சட்னியை தயார் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்? கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய், அதே பழுத்தது ரெண்டு, பச்சையா மிளகாயா ரெண்டு, அது பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அப்புறம் தக்காளி, நம்ம புதினா இலை புதினா இலை கொஞ்சம் வச்சுருக்கோம். அப்புறம் கருவேப்பிள்ளை கொஞ்சம் வச்சுருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காயம், நம்ம பெரிய வெங்காயத்தை உரித்து கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் ஒரு வதக்கல் கொடுத்துருவோம். லதாக்கா லைவை விட்டு போயிட்டாங்களா? இல்லை போகலை தம்பி, இருக்காங்க. பாத்திரம் தேய்க்க போகிறேன், கமாண்டு போட முடியல, அதனால தம்பிகிட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்பா அம்மா நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம காய்கறி வாங்கும்போதே நம்மளுக்கு புதினா கருவேப்பிலையெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம தேவையானதை சமைச்சிட்டு மிச்சம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் இப்போ சிம்பிளாக ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அந்த எண்ணெயை காஞ்சிட்டாங்க. புதினா, மிளகா போட்டது பட்டாக இருந்தது. பெரிய வெங்காயம், கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது.